ராமராமா. ஆகஸ்ட் மாதம் இருபத்தி ரெண்டாம் தேதி இன்னைக்கு ஆவணி ஆறாம் தேதி வெள்ளிக்கிழமை, கிருஷ்ணபக்ஷம் சதுர்தசி பகல் பன்னெண்டு மணி நாற்பத்தி எட்டு நிமிடம் வரை சதுர்தசி, பின்பு அமாவாஸ்யா அமாவாசை திதி. இப்படி இருந்தாலும் இந்த அமாவாசை தர்ப்பணம் இன்னைக்குதான் சர்வ அமாவாசை. அமாவாசை திதி காலையில சூரியோதயத்துல இல்லைனாலும் குறிப்பிட்ட நேரத்துல, அதாவது மதியம் குறிப்பிட்ட நேரத்துல அந்த அமாவாசை திதி இருக்கிறதுனால அமாவாசை தர்ப்பணம் செய்ய செய்ய வேண்டியவர்கள்லாம், அதாவது அப்பா இல்லாதவர்கள்லாம் கட்டாயம் இந்த அமாவாசை திதியில முன்னோர்களுக்கு தர்ப்பணம் செய்ய வேண்டும். அவர்கள் எல்லாரும் இன்றைய தினம் இந்த அமாவாசை தர்ப்பணத்தை செய்யணும். நட்சத்திரம் ஆயில்ய நட்சத்திரம், யோகம் வரியான யோகம், சகுனி கரணம். வெள்ளிக்கிழமை இன்னைக்கு ரொம்ப சுபமான தினம். ராகு காலம் இன்னைக்கு எப்பன்னு பார்த்தோம்னா காலை பத்தரை மணி முதல் பன்னெண்டு மணி வரை, யமகண்டம் மதியம் மூணு மணி முதல் நாலரை மணி வரை.